ஹலோ ஆல், நேற்று லைவில் நம்ம நடிப்பு அரக்கி ஸ்கேம்ட்ரா அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க விக்ரம் கிட்ட. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானா வந்து அமித் கிட்ட பீம் பேக் எடுத்துன்னு வந்து என் பக்கத்தில் உட்கார சொன்னேன். நான் பாட்டுன்னு சிவனையேன்னு உட்காந்துன்னு புலம்பிட்டு இருந்தேன். அந்த டைமில் இவன் வந்து பக்கத்தில் உட்காந்து என் கதையை கேட்டுட்டு இப்போது என்னால் வந்து இவனோட கேம் போயிடுச்சுன்னா நான் என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அமித்தை வந்து கேவலமாக பேசியிருக்காங்க. இவெல்லாம் வந்து ஒரு மனுஷ ஜென்மமா? இவளுக்கு கொஞ்சம் கூட இன்னொரு மனிதன் மேலே ஒரு அக்கறை இருக்காதா? அந்த மனுஷன் மட்டும்தான் இருந்தார். உன்னோட கவலை உன்னோட புலம்பல் எல்லாமே கேட்கறதுக்கு எவ்வளோ சொல்லியிருப்ப அவர்கிட்ட. உன்னோட டிராமான்னு தெரியாம அந்த மனுஷன் உன் வலையில விழுந்துட்டாரு, அதுதான் சொல்ல முடியும். நீ உட்காந்து புலம்பி புலம்பி அந்த மனுஷன் தண்ணி எடுத்து கொடுத்து உன்னை ச காப்பாற்றி இல்லைன்னா உன்னை வந்து சமாதானப்படுத்தி இப்படியெல்லாம் பண்ணிட்டு இப்போ நீ வந்து நான் உட்கார சொன்னேனான்னு சொல்லிட்டு அப்படியே நடிச்சு கொட்டியிருக்க. விக்ரம் கிட்ட அப்படியே வந்து சிரிச்சு சிரிச்சு சொல்ற. இதுக்கு வந்து அமித்தோட ஒய்ஃபு கோவமா வந்து என்ன ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருக்காங்கன்னா, டியர் ஸ்கேம்ட்ரா, நீ வந்து உன்னையே எக்ஸ்போஸ் பண்ணிட்டல, அது ரொம்ப நன்றி அதுக்கு. ஏன்னா நான் உன்னை வந்து எப்படி நினச்சிருந்தேன், உனக்குள்ளே வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான இல்லைன்னா ஒரு அழகான ஒரு சோல் இருக்குது, நீ நல்ல ஒரு ஆத்மா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீயே வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்ட உன்னை, நீ வந்து இருக்கிறதுலே வந்து கேவலமான ஒருத்தின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் டீமையும் வந்து ரொம்ப புகழ்ந்து பேசினாங்க. பிக் பாஸ் டீம் சூப்பர்ப்பா, இந்த மாதிரி கேமரெல்லாம் நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணி வளர்த்தி பெரிய நடிகையாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீமுக்கு வந்து சர மாதிரியே கேள்வி கேட்குறாங்க. அமித்தோட ஒய்ஃப் வந்த போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவங்க என்ன சொன்னாங்க? நீ பார்வை நம்பாத, எதுக்கு நீ பார்வை வந்து நம்புறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்வை குறை சொன்னாங்க. இப்போ அந்த குறை சொன்னவங்கெல்லாம் எங்கப்பா? பார்வை விட விஷம் பிடிச்சா அங்கே இருக்கா? அதெல்லாம் யாரு கணக்கு தெரியாது. அதான் சொல்கிறேன், இந்த உலகம் எப்படி இருக்கு பாருங்களேன். சிரிச்சு பேசுகிறவங்கள வந்து ரொம்ப நல்லவ ரொம்ப யோக்கியம்னு சொல்லிட்டு நம்புவாங்கல்ல. ஆனால் உண்மையை பேசுகிறவங்களுக்கு எந்த மதிப்புமே கிடையாது. உண்மையை பேசுகிறவங்க கண்டிப்பாக ஹார்ஷாக தான் பேசுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி சிரித்து மற்றவங்களை ஏமாற்றி கழுத்தறுத்து நடிக்க தெரியாது. அதுதான் பிக் பாஸ் வீட்டில் பாரு செஞ்சாங்க. பாவு அவங்களுக்கு வந்து சும்மா கேமுக்காக ஏமாத்துற மாதிரியெல்லாம் ஏமாற்ற தெரியாது, நடிக்க தெரியாது. அப்படி அவங்க நடிச்சிருந்தா சபரி தள்ளி விட்டு அடுத்த நிமிஷத்துலேயே வந்து ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் வந்து ஒரு பானிக் அட்டாக் வந்து வர வச்சு அதுக்கப்புறம் சபரிக்கு ரெட் கார்டு கொடுக்க வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஷோவில் போகும்போது கண்டிப்பாக கொஞ்சமாக நடிக்க தெரிஞ்சிருக்கணும். பாரு மாதிரி ராவா இல்லை இல்லை நான் வந்து இப்படி தான் இருப்பேன், நான் யாருக்காகவும் மாற்ற மாட்டேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிருந்தால் இப்படி தான் ஆகும். ஏன்னா அவங்களுடைய தேவை முடிகிற வரைக்கும் நான் யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறமேட்டு கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய லெசன் மக்களே. ஏன்னா இப்போ வந்து நடிக்க வேண்டிய இடத்துல நடிச்சது ஆகணும், அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா நாம் வந்து கெட்டவங்களாயிருவோம். ஸோ எதுக்கு தேவையில்லாமல் நம்மளோட பேருக்கு எடுக்கணும், அதுக்கு நம்ம நடிச்சுட்டே போயிடலாம் அப்படிதான் வந்து எனக்கு தோணுது. எனவே சாந்திரா எலிமினேட்டுன்னு சொல்லிட்டுலாம் நியூஸ் வருது. கண்டிப்பாக எலிமினேட்லாம் ஆகலைங்க. அது எப்படிங்க அவங்கள வந்து எலிமினேட் பண்ண வைப்பாங்க? அப்புறம் இவங்களை எலிமினேட் பண்ணிட்டாங்கன்னா இப்போது பிபி டீம் வந்து பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுத்து தப்புன்னு சொல்லிட்டு ப்ரூவ் ஆயிரும். அதனால அவங்க கண்டிப்பாக எலிமினேட் பண்ண மாட்டாங்க. ஃபினாலேக்கு எடுத்துன்னு போயிட்டாங்கல்ல.